வந்து நம்ம நகரத்துல நம்ம வார்டுல எடுத்து வந்து கொடுத்திருக்காரு. இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் வந்து ஒவ்வொரு திட்டங்களும் மக்களுக்கு போய் சேர வேண்டும், அதனால் மக்கள் பயன்பட வேண்டும். தொலைநோக்கு திட்டத்துல தான் வந்து தொலைநோக்கு பார்வையில தான் இன்னைக்கு ஒவ்வொரு திட்டங்களும் அவர் வந்து அமல்படுத்துகிறார். இன்றைக்கு நாம் வந்து இப்போ வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போயிட்டு நாம் வந்து ஒரு வாக்கு கேட்குறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்றோம். நாம் என்ன சொ எப்படி எப்படி சொல்லி கேட்குறோம்? நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்து இந்த ஐந்து ஆண்டுல நாங்கள் மகளிருக்கு கலைஞர் உரிமை தொகைன்னு கொடுத்தோம். நான் முதல்வன் திட்டம் பிள்ளைங்க வந்து படிக்கிறதுக்கு உதவித்தொகை கொடுத்தோம். மகளிர் கட்டணமில்லா பேருந்தில் போகிறதுக்கு நாங்கள் வசதி ஏற்படுத்தி கொடுத்தோம். இப்படி அந்த பட்டியலை சொல்றதுக்கு ஒரு நாள் போதாது. அத்தனை திட்டங்களும் நாம சொல்லி நாங்கள் இதெல்லாம் செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். ஆனா எதிர்கட்சியில ஒரே வார்த்தை, திமுக சட்டம் ஒழுங்கு சரி கிடையாது, திமுக ஆட்சி வந்துச்சுன்னா அங்கங்க கொலை கொலை நடக்கும். அண்ணா திமுகல என்னைக்காவது வந்து நாங்க இந்த சாதனையை செஞ்சோம், நாங்க வந்த பிறகுதான் இதை பண்ணோம் அப்படின்னு சொல்லி எதனா வந்து ஓட்டு கேட்குறாங்கன்னா கிடையாது. வெறும் திமுகவை பத்தி பொய்யான பிரச்சாரத்தை எடுத்து வச்சுக்கிட்டு தலைவர் கலைஞர் பேரை வந்து ஒருமையில பேசிக்கிட்டு அவ்வளவுதான், தேர்தல் முடிச்சிருவாங்க. எம்ஜிஆர் இருந்தாரு, நான் என்னெல்லாம் செஞ்சேன்னு சொல்லிட்டு அவங்கன்னா சாதனை சொல்லி ஓட்டு கேட்டாங்களா? மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இருந்தாங்களே, அவங்க வந்து அடுத்த தேர்தலை வந்து நாங்கள் இதெல்லாம் வந்து செஞ்சுன்னு எதனா கேட்டாங்களா? எதுவும் கிடையாது. ஒரே ஒரு வார்த்தை, திமுக அது வந்து சரி கிடையாது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க. ஆனா நாம மட்டும்தான் எப்பெல்லாம் மக்கள் நமக்கு ஓட்டு வச்சு அந்த பொறுப்பை நமக்கு கொடுக்கும்போது மக்கள் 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 மக்களுக்காக சிந்தனை எல்லாமே மக்களுக்காக தான். அந்த அளவுக்கு நாம மட்டும்தான் செய்யறோம். இன்றைக்கு வந்து பத்து கிலோமீட்டர் ச ஒரு சாலை கோயம்புத்தூர்ல மேம்பாலம், அதுக்கு நமக்கு வந்து நம்ம கணித மாமேதை ஜி டி நாயுடு அவருடைய
தெற்காசியாவிலேயே இந்த மாதிரி பாலம் இல்லை, இதுதான் முதல் பாலம்.
மூணாவது மூணாவது
நம்ம
தமிழ்நாட்டில் முதல்.
நம்ம தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட், தெற்காசியில இது மூணாவது இடம்னு சொல்றாங்க.
மூன்றாவது.
பத்து கிலோமீட்டர் வந்து மேம்பாலமே. இது வந்து முழுக்க முழுக்க தமிழக அரசாங்கத்தினுடைய திட்டத்துல செயல்படுறது. சில திட்டங்கள் வந்து மத்திய அரசு இணைப்பு இருக்கும், ஆனா இது முழுமையான தமிழ்நாட்டு அரசினுடைய திட்டம்.
ஆயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது கோடி.
இன்னைக்கு வந்து இந்த கிண்டில வந்து ஒரு காலத்துல வந்து நாமும் எதனா வந்து சென்னை போனோம்னு சொன்னா இங்கிருந்து போயிடுவோம் மூணு மணி நேரத்துல. ஆனா அங்க போயிட்டு ரெண்டு மணி நேரம் நிற்போம். அங்க வந்து போறதுக்கு முடியாது. இன்னைக்கு அந்த சாலையை வந்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எவ்வளவு அற்புதமா வந்து அந்த ச அந்த மேம்பாலத்தை அமைச்சு இன்னைக்கு அங்க போனா ஒரு ரெண்டு செகண்ட்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போற திசையே போயிடலாம். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற மேம்பாலங்களை கட்டிய அரசு திமுக கழகம் மட்டும்தான்.
இதை போன்ற ஒரு கட்டிட ஒரு இது எதனா அவனால பண்ண முடியுமானா முடியாது. இந்த அம்மா மறைஞ்ச பிறகு நாலு வருஷம் இருந்தார். என்ன சாதனை பண்ணிட்டாங்க அவங்க? ஒன்றும் கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில என்ன இருக்குதோ அதை அவங்க அவங்க பார்த்துக்கிட்டாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு மீட்டிங்லும் வந்து கூசாம போய் சொல்றார் எடப்பாடி. அவங்களுக்கு அதை தவிர வேற எதுவும் தெரியாது. நாமும் செஞ்ச சாதனையை சொல்ல நமக்கு தெரியும், அவங்க செய்யாத எதுவும் சொல்ல முடியாது. அதனால வந்து பொய் பிரச்சாரத்தையே வந்து மூலதனமா வச்சுக்கிட்டு இன்னைக்கு அவங்க பேசிட்டு இருக்காங்க. நாம மக்களை சந்திக்கும் போது ஒவ்வொரு வீட்டு கதவை தட்டி தைரியமா அதை பாருங்க, நான் வந்துன்னு இருக்கேன், எங்க ஆட்சி நானு இதெல்லாம் வந்து செஞ்சிருக்கிறோம்னு சொல்லி கேட்கறதுக்கான திராணி இருக்குதுன்னா அது திமுக தொண்டனுக்கு மட்டும்தான் இருக்குது, வேற எவனுக்கும் கிடையாது. நெஞ்ச நிமித்தி சொல்லலாம், நாங்க தான் இதெல்லாம் செஞ்சோம். நீங்க மருத்துவமனையை வந்து சொன்னாரு, இந்த மாதிரிலாம் ஒரு பேர் வைக்கிறதுக்கு வேற எவனுக்கு தான் யோசனை இருக்குமா? யாருப்பா அவர் போறது? சும்மா சொல்றேன், அப்படி அவரா நொண்டி போயின்னுக்கிறாருமா. ஆனா இன்னைக்கு மாற்றுத்திறனாளி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பேர் வச்சாரு.
திருநாள்.
யாருப்பா அது? அது வந்து ஒன்பது போயிடுங்கம்மா. அது என்ன சொன்னாங்க? திருநங்கைகள்னு பேர் வச்சாங்க. இந்த மாதிரிலாம் வந்து ஒருத்தரை மதிக்கிறதுக்கு, அவங்கள வந்து மதிக்க, அவர்களுடைய அவருடைய அவர்களை வந்து மேன்மைப்படுத்துற மாதிரி ஒரு சொற்களை வந்து யாருன்னா சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. அதையெல்லாம் அதையெல்லாம் வந்து செய்யக்கூடியவர் யாரா இருக்க முடியும்? ஒரு நல்ல தலைவனாக தான் இருக்க முடியும். அந்த நல்ல தலைவன் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர். ஆகையினால் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் நிறைய வாக்குகளை பெற வேண்டும். எப்பொழுதும் ஐந்தாவது வார்டில் நமக்கு நிறைய வாக்குகளை பெற்றுத் தருகின்ற வார்டு. அதே போன்று வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட நம்ம நகரத்துல அதிகமான வாக்குகளை நாம் பெற வேண்டும். அதற்கு நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து உழைக்க வேண்டும். ஒற்றுமையோடு இருப்போம், வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம்.